இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான், அற்புதமான கிரகம். ஏன் அப்படின்னா சுகாதிபதி பாக்யாதிபதி. எவ்வளோ சுகங்கள் இருந்தாலும் பாக்கியங்கள் வேணும். தட்டு நிறைய ஸ்வீட் இருக்கும், சாப்பிட முடியாது, சுகர் பேஷண்ட். அப்போ அவனுக்கு சுகம் இருக்கு, பாக்கியம் இல்லை. சில பேருக்கு பாக்கியம் இருக்கும், சுகம் இருக்காது. அனுபவிக்கணும்னு நினைப்பான், ஆனால் சுகம் இல்லை. ஆனால் உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதி சுக்கிர பகவான் அமைஞ்சது ரொம்ப விசேஷம். நீங்க எப்படின்னா தன்னலவாதி சுயநலவாதின்னு சொல்ல முடியாது. ஆனால் முதல்ல உங்களோட சந்தோஷத்தை பார்த்துப்பீங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களோட சந்தோஷத்தை பார்த்துப்பீங்க. அந்த வகையில் சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா அஷ்டம ராசியில இருந்தார். மறைவு அஷ்டம ராசியில சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப நல்லது. மறைவு ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லது. மறைந்த ஒரு சில வேலைகளை சந்தோஷத்தை கொடுப்பார். ஆனால் இந்த அளவு கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவரே நீச்சமடைந்த நிலையில இருந்தார். இப்போ நீச்சமடைந்த நிலையை விட்டு விலகி உங்களது பாக்யஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்திற்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அதி அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போறார். ஏன்னா 9ஆம் இடங்கிறது ரொம்ப விசேஷம். எப்பவுமே குரு சுக்கிரன் இவங்கெல்லாம் இருந்தாலே ரொம்ப விசேஷம். மற்றபடி செவ்வாய் இருந்தால் பரவாயில்லை, ஆனா இந்த குரு சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 9ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அற்புதம். அந்த வகையில் பாக்கியஸ்தானத்துக்கு வந்தோடனே தந்தையாரோட ஆதரவு, உங்களுக்கு ஆசீர்வாதம் இதெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். ரொம்ப நாளா அந்த சொத்து பிரச்சனை, ஏகப்பட்ட பாக பிரிவினை, ஐயோ ஒன்றும் நடக்கலப்பா, இப்ப நடக்கும். எல்லாம் உங்களுக்கு ஃபேவரபிளா நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு தேடி வரும் அந்த பூர்வீக சொத்துக்கள். ஆகவே எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா இருக்குங்க உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல. தந்தை வழி உறவினர்கள், உங்க சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், அக்கா தங்கைகள், அவங்கெல்லாம் ரொம்ப அனுகூலமா இருப்பாங்க, ஆதரவா இருப்பாங்க உங்களுக்கு. ரொம்ப அவங்க உங்க வீடு தேடி வருவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை, மனசுல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகன். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் 3 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலம் வரும்போது உடன்பிறப்புகளின் வழியில் சுப செலவுகள் வந்து சேரும்.
அதேமாரி உடன்பிறப்புகளுக்காக ஒரு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். உடன்பிறப்பை பார்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு ஒரு லண்டன், யூஎஸ் போயிட்டு வரலாமே, போயிட்டு வருவீங்க. இல்லை உங்கள் குழந்தைகள் அங்கே இருப்பாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு போயிட்டு வருவீங்க. நேரத்தில் ஜீவனம் விருத்தி அடையிறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் பண்ணணுமோ பண்ணுவீங்க. ஜீவனம் விருத்தி அடையிறதுக்கு அந்த ஜீவனம்னாலே உத்தியோகம், தொழில் வியாபாரம். உத்தியோகத்தில் என்ன முன்னேற்றம் வேணும்? ஒரு லாபம். லாபம் என்ன? உயர்வு, சம்பள உயர்வு. இல்லைன்னா நமக்கு தேவை சலுகைகள். இப்போ எல்லாம் அதான் சலுகைகள். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னாலே சனி ஞாயிறு லீவு, சம்பளம் இப்படி அப்படி அது இது எல்லாம். இப்போ அதை கேட்டு தான் எல்லாருமே வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க. யாருமே இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வேலை கிடைச்சா போகிறோன்னு இருப்பாங்க. அவங்களே சொல்லிடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, ஒரு 9 நாள் கவர்மெண்ட் ஹாலிடே, மற்றபடி 2 வேளை டீ அப்படிம்பாங்க. ஓகேன்ட்டு போய் வேலை செஞ்ச காலம் சில பேருக்கு. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, இவங்க வந்து சொல்லுவாங்க எப்படின்னா, எனக்கு வந்து 5 நாள் வேலை, 2 நாள் லீவு, சனி ஞாயிறு. அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கா, இஎஸ்ஐ இருக்கா, பிஎஃப் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஜீவனம் வேணும்னு இப்போ திட்டமிட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி காலகட்டம். அதனால அந்த ஜீவனம் விருத்தி அடையிறதுக்கு சில வேலைகளை நீங்கள் அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் வேணும், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும், சந்தோஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும். 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் வரும்போது பிரம்மாண்டமான வெற்றிக்கு ஒரு திட்டம் போடுவீங்க. பிரம்மாண்டமான வெற்றிக்கு இப்படி பண்ணினா ரொம்ப லாபம் அப்படின்னு. அதுமாதிரி தொழில் வியாபாரம் கண்டிப்பாக லாபம் வேணுங்க. அதுவும் பெரிய லாபம் வந்தால் தான் ரொம்ப நல்லது. சும்மா ஏதோ போனோம், உத்தியோகம் பார்த்தோம், தொழில் வியாபாரம் பார்த்தோம்னு இருக்கக்கூடாது. நல்ல லாபம் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு முன்னேற்பாடுகளை நம்ம செய்யணும். அதற்குண்டான ஒரு சில வேலைகளை முழு வீச்சோடு நம்ம செஞ்சால் தான் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதற்குண்டான வேலைகளை இந்த நேரத்தில் நீங்கள் திட்டம் போட்டு செய்வீங்க. அதுமாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். ஏன்னா உங்கள் ஜென்மராசியில் ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இது வரைக்கும் கொஞ்சம் குருவோட பார்வையை வச்சுட்டு சமாளிச்சிங்க. இப்போ குருவோட பார்வையும் இல்லை. ஆனால் ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான்னால குருவோட பார்வை ஒன்பதாம் பார்வை கிடைக்கிறது. ஆனால் கொஞ்சம் சமாளிக்கிறீங்க, குடும்பத்தை கொஞ்சம் சமாளிக்கிறீங்க. ஆனால் உங்கள் உடல் ஆரோக்கியம் தான் கொஞ்சம் அப்படி இப்படியே தத்தளிச்சுட்டு இருக்கு. இருந்தாலும் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அற்புதம். ஏன்னா கும்பம் போல் உயர்ந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே உழைக்கிறீங்க. அந்த உழைப்பு என்றைக்குமே வீண் போகாது. உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் ரொம்ப அற்புதம். உழைச்சா வெற்றி. அப்போ இந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றிக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டம் போடுவீங்க. அடுத்தபடியாக 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் 2-11 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர கால டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் தனவரவு எப்படி வரணுங்கிறதுக்கு திட்டம் போடுவீங்க.
அதுமாதிரி உத்தியோகத்தில் இந்த இன்சென்டிவ், அரியர்ஸ் இதெல்லாம் எப்படி வந்தால் யாரை பார்த்தா அந்த வேலை முடியும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அதற்குண்டான வேலைகளை செய்வீங்க. தனவரவு தாராளமாக கிடைக்கும். ஆனால் உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப சிம்பிள். ஏழை எளியவர்களுக்கு, அதுவும் மாற்றுத்திறனாளிக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்க. ஒரு பிஸ்கட் பேக்கெட், ஒரு டிஃபன், சாப்பாடு ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. அது ரொம்ப விசேஷம். சனீஸ்வர பகவானும் சந்தோஷம் அடைஞ்ச மாதிரி இருக்கும். மகாலட்சுமி தாயாரும் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு அனுகிரகத்தை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான சுக்கிர பகவான் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து மிக அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.